சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐகானியையும் பிரஸ் பண்ணுங்க அஷ்ட நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு முருக பேச்சு எப்படி இருக்குங்கறத பாக்க அஷ்டம் அப்படின்னு கன்னி ராசியில நீங்க பிறந்தீங்க ஏ உங்களுக்கு தெரியும் நம்ம இங்க ராசி பலன் பார்க்கல நட்சத்திர பலன் பார்க்கறோம் ஒருவேளை உங்களுக்கு ராசி பலன் பார்க்கணும்னு ஆசை பட்டீங்கன்னா கன்னி ராசிக்கான குரு பேச்சு பலன தனி வீடியோ போட்டுருக்கேன் அதလည်း போய் பாருங்க குரு பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி மே மாசம் பதினான்காம் தேதி புதன் கிழமை இரவு சுமார் பத்து மணி முப்பத்தி அஞ்சு நிமிஷத்துக்கு ரிசபராசில இருந்து மிதன ராசிக்கு பயிற்சியார் எப்பவுமே குரு பகவானுடைய சுமார் போராண்டுகள் இந்த தடவை பார்த்தீங்கன்னா அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு சுமார் நாற்பத்தி ஒன்பது ஐம்பது நாட்கள் மிதன ராசிலிருந்து கடகராசிக்கு அதிசாரமாக போறார் அதிசாரம் அப்படின்னா பார்வர்டுன்னு அர்த்தம் முன்னோக்கின்னு அர்த்தம் ஆக மிதனம் கடகம் ரெண்டு ராசியில அவர் சஞ்சாரம் பண்றார் ஆக அங்க பண்ணக்கூடிய ஓராண்டு காலங்களுக்கான பலன் அவர் எந்த நட்சத்திரத்துல சஞ்சாரம் பண்றாரோ அதை ஒட்டி நமக்கு ஏற்படக்கூடிய பலன் அவருடைய பார்வை பலன் ஒவ்வொரு கிரகத்துக்கும் பார்வை இருக்கிற மாதிரி குருபானத்தும் தான் இருக்கும் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்வை இருந்தார் இதை அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு அஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு அவரால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அவரால் ஏற்படக்கூடிய கெடுபலங்கள் என்ன அந்த கெடுபலங்களில் இருந்து நாம் எப்படி தெய்வ அனுகூலத்தால் மீண்டு வருவது இதெல்லாம் இப்ப பார்க்க போறோம் முதல்ல இந்த குரு பகவான் அஸ்தம் அப்படின்னாலே நீங்க சந்திர பகவானுடைய ஆதிக்கத்துல அனுகூலத்துல அனுகிரகத்துல பறந்தவங்க இதை மறந்துடாதீங்க அப்படி பார்க்கிற போது இந்த பயிற்சியில உங்களுடைய அந்தஸ்து கௌரவம் கூடும் மெயினா உங்க கையில பணம் தரம் போட்டுட்டு இருக்கும் லைட்ல இது வரைக்கும் நான் கஷ்டப்பட்டு உழைச்சேன் சம்பாதிச்சேன் கையில ஒண்ணு இல்லை அப்படிங்கிற மனநிலைகள் இனிமேல் இல்லை உங்களுக்கு மணி ரொட்டேஷன் நல்லா இருக்கு யாருடைய பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இது அத்தனையும் இருக்கு கையில லிக்விட் கேஷா ஏதாவது இருப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு எல்லாத்துக்கு மேல ரொம்ப நாளாக நகம் வாங்கணும்னு நினைச்சவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இந்த பயிற்சியில அஸ்த நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இருக்கு அது மட்டும் இல்ல இந்த பயிற்சியில யாரெல்லாம் பேச்சின் மூலமா அந்த வருமானத்தை சம்பாரிக்கிறீங்களா உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள்லாம் நிறைய உண்டு எனக்கு இதனால கவர்மெண்ட் காரியம் ஆக முடியிருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு அந்த காரியங்கள் அத்தனையும் கைகூடும் அது மட்டும் இல்ல நான் கைகள் பண்ண ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கணும் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கிறேன் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்க நினைச்சிருக்கேன் ஒரு தொழில் முனைவோரா வரணும்னு நினைக்கிறேன் வரணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு யாரெல்லாம் பண்றீங்களா உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த குரு பயிற்சியில நிறைய இருக்கு அது இல்லாம நீங்க யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகள்ல இருக்கீங்க அப்படிங்கிறவங்களுக்கு உங்களோட உற்பத்தி தந்தா நல்லா சேல்ஸ் ப்ராஃபிட் இருக்கு ஒருவேளை நீங்க மேனுபேக்சரிங் லைன்ல இருக்கிறவங்களுக்குமே நல்லதொரு ஒரு ஏற்றம் உங்களுக்கு உண்டு இந்த பயிற்சியில நீங்க யாரெல்லாம் பர்மனெண்ட் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ வாங்குவதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு நம்மளால இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு பெமராலா வீடு வாங்கணும்னு நினைச்சவங்களுக்கு அதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உருவாகும் பெமராலா வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான சூழ்நிலைகள் இருக்கு குறிப்பா வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு நிறைய வீட்டு பொருட்கள் வாங்குவதற்கு இதெல்லாம் நீங்க ரோடு போட்டு வாங்குவதற்கான வாய்ப்புகள் எந்த குறுப்பயிற்சியில அஸ்த நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இருக்கு அது மட்டுமல்ல இந்த காலங்கள்ல நீங்க பெரிய லெவல்ல உங்களுடைய ப்ரொஃபஷன்ல ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு இதுவரைக்கும் எழுதி ஜெயிப்பீங்க உங்களுக்கு ஏதாவது வழக்கு கட்டுறதா வணக்குகள் வந்து நீங்க விடுபடுவதற்கான வாய்ப்பு வழக்குகள்ல நீங்க ஜெயிப்பதற்கான சூழ்நிலைகள் எல்லாம் இருக்கு எல்லா விதமான எதிரிகளையும் நீங்க வெற்றி கொள்வதற்கான வாய்ப்பு உண்டு குறிப்பா டேரக்ட் இன்டேரக்ட் யாராக நம்ம நான் ஜெயிப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்கு அதுக்காக நான் காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதிருக்கேன் கவர்மெண்ட் எக்ஸாம் இருக்கேன் ஏதாவது ரிசல்ட் நான் பாஸ் பண்ணுவோம்னா கண்டிப்பா பாஸ் பண்ணுவீங்க இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு அது மட்டும் நீங்க எந்த ஜாப்ல இருந்தாலும் சரி உங்களுடைய கரியர் உங்களுடைய ப்ரொஃபஷன் ரொம்ப நல்லா இருக்கு யாரெல்லாம் வேலை தெரியிட்டு இருக்கீங்களோ டெஃபினட்டா உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் நல்லது அமையும் ஆல்ரெடி நான் வேலையில இருக்கேன் ஜாப்ல இருக்கேன் எனக்கு எப்படி இருக்குறவங்களுக்கு நல்லா இருக்கு சோ வேலையில நீங்க நல்லா எதிர்பார்க்குறீங்களா அத்தனை கிடைக்கும் வேலையில நீங்க பெரிய வேணா எஃபர்ட் எடுத்து பண்ணாலும் வரைக்கும் ரெண்டுக்கணி சொல்லுன்னா நல்ல ஒரு அங்கீகாரம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே உண்டு வெளியில எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமெல்லாம் உண்டு பெரிய லெவலில் எனக்கு இன்கிரிமெண்ட்டை எது பார்த்துட்டு இருக்கேன் பாசிபிள் எல்லாம் இன்கிரிமெண்ட் கிடைக்கும் அது மட்டும் இல்லை நான் இன்சென்டிவ் எது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையே இருக்கு எனக்கு ரோல் சேஞ்ச் ஆகும் பண்ணால் ரோல் சேஞ்ச் ஆகும் வெளியில் எனக்கான இன்னும் சேஞ்சஸ் இருக்கான சேஞ்சஸ் இருக்கு ஆக இத்தனை நன்மைகளும் உங்களுக்கு அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கு குரு பகவானால் உண்டு அது மட்டும் இல்லை இந்த காலகட்டங்களில் உங்களுடைய அத்தனை விதமான செயல்பாடுகளும் வெற்றி படைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருந்துட்டே இருக்கு இது அத்தனையுமே உங்களுக்கு மகிழ்ச்சியை சந்தோஷத்தை கொடுக்கறதாக இருந்தாலும் கூட இந்த பயிற்சியில நீங்க கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு குறிப்பா குரு உங்களுடைய கால காலகட்டங்கள்னா உடல் ஆரோக்கியத்தை பாதிப்பா சோ ஹெல்த் வயசுல ரொம்ப கவனமா இருக்கணுமா ரொம்ப கவனமா இருங்க உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு எலிகள்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு இருக்கெல்லாம் பெரிய லெவலில் நேரோ ப்ராப்ளம் நெப்ரோ ப்ராப்ளம் இருக்கிறவங்க ஒபிசிட்டி தைராய்டு இருக்கிறவங்க டயபெட்டிக் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனம் உடம்புல சின்ன பிரச்சனை டாக்டர் கவனிச்சு பாருங்கள் குறிப்பாக மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவு அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடாக இல்லை ரெண்டு பேரில் யாருக்கா ஒரு அளவுக்கு தேவையற்ற செலவினங்கள் விரயங்கள் நஷ்டங்கள் வைத்திய செலவுகள் அல்லது பிரிவினைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகள் உங்களை விட்டு செப்பரேட் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் அவங்கள ஒட்டி நீங்க பிரிஞ்சிருக்க வேண்டிய குழந்தைக்கு அசலவு பண்றதுக்கான வாய்ப்பு இது அத்தனையும் அஸ்த நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு வாய்க்குல எவ்வளவு பெரிய உயர்ந்த பதவியில் இருந்தாலும் சரி எவ்வளவு பெரிய நிலைமையில இருந்தாலும் சரி உங்களுக்கு ஒரு அன்சாட்டிஸ்பைடு என்பது இருக்கும் பெரிய லெவல்ல உங்களுக்கு பிசினஸ் இருந்தாலும் கூட பிசினஸ்ல நீங்க ஒரு திருப்தியற்ற மனநிலை ஒரு பிசினஸ் பண்ணீங்கன்னா பார்ட்னரும் நீங்களும் பிரிவதற்கான வாய்ப்பு அது நீங்க உழைக்க வேண்டிய சூழ்நிலை அல்லது பார்ட்னர் ஒரு பண நிம்மதியாக்க சூழ்நிலையில இருப்ப இது அத்தனையும் இருக்கு சோ இந்த காலத்துல உங்களோட ஃபிரண்ட்ஷிப் மெயின்டெயின் பண்ணுங்க ஃபார்டண்ட்ஷிப் லைப் பாத்த பிசினஸ் பண்ண போல செய்ய ரெண்டையுமே நீங்க மெயின்டெயின் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு அதனால அது விஷயத்துல நீங்க கவனம் ரெண்டாவது உங்களுடைய உடல் ஆரோக்கியம் திரும்ப திரும்ப சொல்றதுக்கு காரணம் தான் இது எல்லாமே அஸ்த நட்சத்திரத்துல தடந்த உங்களுக்கு இருக்கு சோ இந்த காலகட்டங்கள் அவசரமா அவசியப்படுத்தாலே கடன் வாங்குறதை அவாய்ட் பண்ணுங்க இல்லை கடனால பின்னாடி உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனை இருக்கு வேலையில ப்ரொமோஷன் கிடைக்கல இன்கின்பெட் இல்ல அப்படின்லாம் இருந்தால் கூட நீங்க வந்து உங்களுடைய ஹெல்த் விஷயத்துல கவனம் ஒருவேளை உங்களுக்கு லோன் இருக்கு கடன் இருக்கு இஎம்ஐ இருக்கு அப்படிங்கிறவங்க மட்டும் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கவலைப்படாதீங்க இல்லைன்னா ரொம்ப எச்சரிக்கையாகவும் இருங்க இது ரொம்ப முக்கியம் இந்த காலகட்டங்கள்னால் நீங்க எவ்வளவு தூரத்துக்கு டெய்லி அனுகூலத்தை போட்டீங்களா அவ்வளவு தூரத்துக்கு ரொம்ப நல்லது குடும்பத்துல சுபகாரியம் நடக்கல அப்படின்னு உரிமை பண்ணாதீங்க சுப நிகழ்ச்சி நடக்கலன்னு பெருசா ஒண்ணு களப்பட்டு இருக்காங்க அதெல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நடக்குவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு பின்னாடி அமையும் சோ இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய இஷ்ட தெய்வம் உங்களுடைய குலதெய்வம் என்பது என்ன வழிபாடு பண்ணுங்க எல்லா வட்டுக்கும் இல்லங்க எங்கெல்லாம் சிவா ஆலயங்கள் இருக்கும் சிவபெருமானத்தை நீங்க பெயர்ல வந்து அபிஷேகம் ஆராதனை பண்ணுங்க பைரவர வழிபாடு அதிகப்படுத்துங்க குறிப்பா குரு பகவானுடைய ஸ்தலங்களுக்கு போய் தரிசனம் பண்ணுங்க நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு அமையும் நன்றி வணக்கம் மேலும் தகவலுக்கு இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி